செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பௌர்ணமி வருது. அன்னைக்கு இந்த வருடத்திற்கான கடைசி சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. அதுவும் உங்களுக்கு முழு சந்திர கிரகணம் இங்க நம்ம இந்தியாவிலையும் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் நிலா வந்து சிவப்பு நிறத்துல இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல சந்திர கிரகணத்தன்னைக்கு நாம திருவண்ணாமலையில கிரிவலம் வரலாமா இல்ல வரக்கூடாதா அப்படின்னு கேட்கப்படுது. பொதுவாகவே வந்து நம்ம பௌர்ணமி தினத்தன்னைக்கு திருவண்ணாமலை மற்றும் மலை கோவிலை சுத்தி நம்ம கிரிவலம் வர்றது வழக்கம். ஆனா இந்த முறை கிரகணம் வருது, எப்படி வர்றது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த முறை பௌர்ணமி வந்து செப்டம்பர் ஏழாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பது மணிக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள், அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி பகல் பன்னிரெண்டு முப்பத்தி இரண்டு வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. அதனால நீங்க கிரிவலம் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதிகாலையில தான், செப்டம்பர் ஏழாம் தேதி அதிகாலை இல்ல இரவு சந்திர கிரகணம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்க வர்றது நல்லது. அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணம் முடிஞ்ச பிறகு குளிச்சுட்டு சுத்தபத்தமா நீங்க கிரிவலம் வரலாம். பொதுவாகவே கிரிவலம் நேரத்துல நம்ம கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கும். கோவில் நடை சாத்தப்பட்டிருக்க நேரத்துல நாம ஒரு வேண்டுதலை வச்சுட்டு கிரிவலம் வர்றதுங்கிறது உகந்தது கிடையாது. அதனால சந்திர கிரகணம் இல்லாத நேரத்துல கிரிவலம் வரும்போது கண்டிப்பா சுவாமி நம்முடைய வேண்டுதலை கேட்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு நிமிடத்துல ஆரம்பிச்சு இரவு ஒன்று முப்பது வரைக்கும் பிடிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் முழு சந்திர கிரகணம், முழுசா சந்திரனை மறைக்கக்கூடிய நேரம் எதுன்னு பார்த்தோம்னா இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு முழு சந்திர கிரகணம் நிகழப்போகுதுன்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல இருக்க குழந்தைங்க, பெரியவங்க, மொத்தத்துல எல்லாருமே சந்திர கிரகணம் நிகழ்வதற்கு ஒரு ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு மற்ற வேலைகளை பார்க்கறது ரொம்ப உகந்தது. அடுத்து அதை அடுத்த நாள் வந்து சந்திர கிரகணம் முடிஞ்ச பிறகு நீங்க எல்லாருமே குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறை எல்லாத்தையும் தொடச்சிட்டு விளக்கேத்தி சாமியை வழிபடுறது ரொம்பவே நல்லது.